வந்துச்ச feelings feelings.
Kavya Oviya நீ வரியா. காவியா என்ன பேர்? அழகான பேர் என்ன பிள்ளைக்கு காவியான்னு சொல்லி யார் வச்ச அந்த பேர்? யார் வச்சது? அப்பப்பாக்கு ஒரு கை பண்ணாங்க. வடிவான பேர் காவியான்றது என்ன? சரி, அப்ப காவியாக்கு முதல்ல இனிய பூப்புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா இருக்கீங்க இன்னைக்கு. சரி, அழகான உடுப்பு யார் எடுத்து கொடுத்தாங்க? அந்த உடுப்பெல்லாம் அம்மா எடுத்து கொடுத்தாங்களா? சரி, அப்ப காவியா லைஃப் எல்லாம் எப்படி போகுது பிள்ளைக்கு? நல்லா போகுது. இன்றைக்கு எப்படி போகுது? என்ன நல்லா போகுதா? ஹாப்பியா இருக்கா உங்களுக்கு? நிறைய பேர் வந்திருக்கணும் என்ன, நிறைய பேர் பிள்ளையை பார்க்க வந்திருக்கேன், நிறைய பேர் ஆசீர்வாதம் கொடுத்திருப்பினோம், நிறைய பேர் வாழ்த்தி இருப்பினோம், நிறைய பேர் வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்தது ரெடியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே அப்படியா? சரி, அப்ப பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுத்தோம் இங்க? இதுக்கு என்ன பேர்? இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன பேர் தெரியாதா? என்ன கொடுமை இது? காவியாக்கு என்னன்னே தெரியாத கூட்டி கொண்டு போயிட்டாங்க வழிகெடுத்து. தங்கம் காவியாம்மா, இது என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? சாமத்திய வீடு அப்படியே சொன்ன வீணம். ஆனா இது வீடு இல்லை, மண்டபம். அதனால சாமத்திய மண்டபம் மாத்துவோம் நாங்க பேரு. முந்தி வீட்டுல தான் செய்யறது எல்லா சடங்குகளும். ஆனா இப்ப மண்டபம் வந்து எல்லாத்தையும் மண்டபத்துல செய்யணும். ஏன்னா நல்ல ஏசி காத்து குழு வந்து வரும். என்ன வந்து சாப்பிட்டு அப்படியே போயிடலாம். ஓ சரியா, சரி. அப்ப வீடுக்கு பதிலா மண்டபம் கொண்டு போய் நாங்க சாமத்திய வீடு, சாமத்திய மண்டபம். சரியா? ரைட். அப்ப பிள்ளைக்கு எங்களுடைய TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். சரி, இங்க வர முடியாத உறவுகள், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? இத்தாலியா. அதே மாதிரி நிறைய பேருக்கு இங்க இன்னைக்கு வரலாம் போயிடுச்சு. அதனால எங்களை அனுப்பி விட்டு தங்கள் சார்பாக பரிசெல்லாம் கொடுத்து பிள்ளைய வாழ்த்து சொல்லி. ஆனா நீங்க சரியா வெக்கப்படுவீங்களாம்னு சொன்ன வேணாம். ஆனால் பிள்ளை அப்படி இல்லை, அச்சா பிள்ளைன்னு நான் வெக்கப்பட மாட்டேன், நல்லா கதைப்பேன். அப்படித்தானே? நல்லா கதைப்பீங்களா? சரி, கடைசியா மிக்கியோட ஆட வேணும் என்ன? மிக்கிய மாமாவோட டான்ஸ் பண்ணுவோம் நாங்க. என்ன நோ சொல்றீங்க? இப்பதானே ஓமன்னு சொன்னீங்க, நல்லா கதைப்பேன்னு சொல்லி. அதே மாதிரி நல்லா ஆட வேணும். சரியா? சும்மா ஆடுவோம், மெல்லமா ஆடுவோம். மச்சா பிள்ளை இல்லை கடைசியா. சரி, வெரி குட். ஒரு விஷயம் பார்க்கறதுக்குள்ள உசுறு போயிடும். சரி மிக்கி, அதை எடுத்து கொடுங்க. லக்ஷ்மி எடுத்துருங்க இல்லையா? நான் தெரியுதோ?
சரி, முதல்ல மங்களகரமா நாங்க பாத்தீங்கன்னு சொன்னால் லக்குமியை கொடுத்துருவோம். சரியா? அப்ப லக்குமி வந்து சும்மா வரையல, அவ பிள்ளைக்கு மொய் கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? மொய். இந்த இப்ப நிறைய பேர் கொடுத்துருப்பீங்க, மஞ்சள் கலர் காகிதத்துல உள்ள ஒளிச்சு வச்சு கொடுத்துருப்பீங்க. தந்தவினமே அப்படி மஞ்சள் கலர் பையில தந்தவினமே. என்ன ஒருத்தர் ஒண்ணும் தெரியலையே, நீங்க வாங்க இல்ல. சரி, ஆனா அது வளமை சம்பிரதாயம் இருக்கு மொய்ன்னு சொல்லி. அப்ப நான் கொஞ்சம் வெளிப்படையா கொண்டு வந்திருக்கோம். சரி, எவ்வளவு இருக்கும் இதுக்குள்ள, எவ்வளவு காசு இருக்கு சொல்லுமா? ஓகே, அப்ப 50? வேற யார் சொல்ல போறீங்க எவ்வளவு இருக்குன்னு? இப்ப சொல்ற அமௌண்ட்ல இருந்து கூட கிடந்தா மிச்சம் எனக்கா? பரவாயில்லையே, சொல்ற அமௌண்ட்ல இருந்து கூட கிடந்தா எனக்கு மிச்சம். சரி, 50 எனக்கு, அப்ப மிச்சம் 1 50 எனக்கு. ஓ, 50 சொல்றீங்க, மிச்சம் 1 50 எனக்கு. ஏன்னா அதுல 2 லட்சம் ரூபாய் எனக்கு. எவ்வளவு இருக்கு? 2 லட்சம் ரூபாய் உங்களுக்கு மொய்யா கொடுத்துருக்கீங்க. சரியா? ஹாப்பியா பிள்ளைக்கு? Wow, super. அடுத்தது அதை வச்சுட்டாங்க. அடுத்தது வேணுமா? சரி, அதே வேணுங்க. சாக்லேட் பாஸ்கெட் வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் வச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிள்ளைக்கு சொக்கால விருப்பம் இல்லை போல. அப்படியே மிக்கி மாமா தனக்கு வேணுமா கொடுப்போமே. என்ன உங்களுக்கு சொக்கா விருப்பம் இல்லை தானே? விருப்பமோ விருப்பம் இல்லையோ? விருப்பம். அப்ப என்ன வாங்குறது? அப்ப எங்களுக்கு ஒன்றுதான், ஒரு சாக்லேட் தாங்க. என்ன? சரி, அதை கொடுத்துருங்க. அங்கே கொடுங்க, மிக்கி மாமா வையுங்க. வச்சுட்டு பிள்ளைங்க அடுத்த கிட்ட கொடுங்க. அடுத்த பொக்கே கொடுத்துருவோம். சரியா? அழகான ஒரு பொக்கே உண்டு. எங்கடா மாலையை காணல? அப்படி மாலையை எங்க என்ற ஆசை. சரி, அதுக்கு வந்து அப்பா அம்மா கூப்பிட போறாங்க மாலையை போடுறது. சரி, அவர் ஆண்டாள் மாலை கொண்டு வந்தாங்க. எங்க அம்மா? யாரணி அம்மா, ஓடி வாங்கம்மா. ஓகே, வா, எல்லாரும் கையெடுங்க. எங்க பாப்பா பொக்கே? வா, அழகான ஒரு பூங்கொத்து, நல்ல கலர்களை கலர்ஃபுல்லா வச்சு கொடுத்துருக்கீங்க. என்ன பொக்கே பிடிச்சிருக்கே பிள்ளையம்மா? இந்த பொக்கே வந்து எப்படி நல்ல மலர்ச்சியா இருக்கும், அது மாதிரி உங்களுடைய முகமும் மலரட்டும், வாழ்க்கையில நிறைய செல்வங்கள் ஒளிரட்டும் என்று வாழ்த்துறோம். ஹாப்பியா? பொக்கே பிடிச்சிருக்கா? வாங்கோம்மா. யாரணி அம்மா பேர்? அம்மாவுக்கு நல்ல பேரா கிடக்கு. சரி, ஏனே அம்மா அந்த ஆண்டாள் மாலை எடுத்து பிள்ளைக்கு போட்டு விடுறனே அம்மா. கொஞ்சம் பெரிய மாலை தான் பார்த்து போடுமா. என்னண்டு? ஓ, முடி முடி. சரி அம்மா, இது போடுங்க. Right, super. எல்லாம் கையெழுங்க. வா.
எங்க பாப்போம். சூப்பர். இப்ப மாலைகள் சேர அளவு கூடுதுனாமா, அப்படித்தானே? ரைட், அப்படி போட்டுருமா? சரி, ரைட், சரி, ஓகே, அங்கே வச்சிருவோம். அடுத்தது பிள்ளைக்கு பாக்ஸ்லயும் ஒரு கிஃப்ட் வந்தது, அதையும் எடுத்து பாருங்க. இருக்கா வாங்கி பாருங்க, உடைச்சு பாருங்க இருக்கா. அப்பா இருக்கும், பரவாயில்ல, இருக்கும் இருக்கும் போது பிரச்சனை. சரி, ஓகே, சூப்பர். பிடிச்சிருக்கா சாரி? ஓகே, அதை நாங்கள் வைப்போம். சரி, இப்ப பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சீர்வரிசை கொடுத்து அனுப்பிக்கிறோம். என்னது சீர்வரிசை?
சீரியஸா.
சாரி, சாக்லேட்டு, காசு, லக்ஷ்மியோட, சரியா? அந்த மாதிரி சீர்வரிசை கொடுத்து ஒரு அனுப்பி விட்டுருக்கேன்.
குட்டி மாமா, குட்டி மாமா,
தெரியுமா யாருன்னு சொல்லி? சின்ன மாமாவோ?
குட்டி மாமா,
சின்ன மாமா, மிக்கி மாமாவோ?
குட்டி மாமா.
குட்டி மாமா, சின்ன மாமா, குட்டி மாமா, பெரிய மாமா, வேற ஆசா மாமா.
கனடால கனடால இருந்து
யார் கொடுத்தது?
மாமான்னு சொல்லு.
சின்ன மாமாவா? ஷுவரா சொன்னவர் அதான்னு சொல்லி. அப்ப ஏன் அவர் சொல்றீங்க?
மாமா
அவரா தான் இருக்குமா?
மாமா
ஏன் மற்றாக்கள் கொடுக்க மாட்டேனம்மா?
மாமா மாமா.
ஷுவர் மாமா தான்.
ஆ ஆ
உண்மையாவா? ஒருவேளை பொய்யா இருந்தா காசு எனக்கு, சாக்லேட் மிக்கிக்கு. ஓகேயா?
ஓகே.
டீலா? அப்ப மிக்கி தூக்கு நான் போ. ஆன்சர் புள்ள மாமா கொடுக்க இல்லை,
இல்லை, இல்லாட்டி பிரபா மாமா.
இல்லாட்டி பிரபா மாமா. இப்ப பாத்தீங்களா மனசு மாட்டீங்களா கண்டு?
ரெண்டு பேர், ரெண்டு தான் வரா.
பிரபா மாமா இல்லாட்டி சின்ன மாமா, ரெண்டுல ஒரு ஆள்.
ஆ
இல்லைன்னா வேற யாருமே கொடுக்க மாட்டேன். அப்படியே சுவரே வந்தது சிஎன் ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து, சிஎன் எழுத்து ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து, சி சி கனடா மட்டும் தருமோ? ஏன் சிலோன் வராதே? ஓ, சிலோன் சிலோன் ஸ்டார்ட் பண்ணது, சிலோன்ல இருந்து தான் கிஃப்ட் எல்லாம் வந்தது. அப்ப யார் கொடுத்தது? நல்ல ஜோக்கா இருக்கு. யாரு?
குட்டி மாமா, குட்டி மாமா அங்கே ஒருவர் இருக்கிற இடங்கள வீடியோ கனடாவில் அது அவர் மூலமாக கொடுத்துருப்பார்.
சிலோன்ல இருந்து சின்ன மாமா கொடுத்தவரா? சின்ன மாமா கனடான்னு சொல்றீங்க, ஆனா வந்தது ஸ்ரீலங்கால இருந்து.
அதில் இருக்கிறார்.
அவரு எங்க அவர் கொடுத்தீங்களே இல்லையா?
ஆ ஆ அதில் நிற்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து.
ரெண்டு பேரும் சேர்த்து கொடுத்தது.
ஓ
என்னடாப்பா இது கரைச்சல். சரி, நான் நிறைய எழுக்க விரும்பல. யார் இந்த மாதிரி இந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி மிஸ் பண்ணினோம்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் தான் இல்லைன்னு சொல்லி. இந்த மாதிரி எல்லாம் கோலாகலம் நடக்கும்போது இவ்வளவு சனம் வரும்போது தனக்கு வழிகிட்டு வேற ஆசையா இருந்ததாம். இப்படி ஒரு வேட்டியும் கட்டி சரியா மாமாண்ட முறையில வந்து எல்லா சீர்வரிசையும் ஆசைப்பட்டார். ஆனா வர முடியல.
அதான்
அதனால உங்களுடைய நிஷாந்த் மாமா, சின்ன மாமா, சரியா, அவர் தான் எங்களை அனுப்பி விட்டார்.
அதான் சின்ன மாமா.
போய் இந்த மாதிரி பிள்ளைக்கு எல்லாம் கொடுத்து அவ மகிழ்ச்சி படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. ஹாப்பியா பிள்ளைக்கு? என்ன சொல்ல போறீங்க மாம்சுக்கு? அப்ப வேறு மாமா வந்திருக்கலாம் மாமா, அதானே வந்திருக்கலாம் தானே? சரி, ஓகே, ரைட். வாழ்த்துக்கள். நலமோட வளமோட வாழ வாழ்த்துறோம். வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க வளர்ந்து? டாக்டர். முதல் ஊசி மிக்கிக்கு போடுவோம். மிக்கிக்கு வருத்தம் நிறைய கிடக்கு. இப்பயே ஆட சொன்னா ஏழாண்டு மூட்டு வலிக்குதான், முதுகு வலிக்குதான், பாவம் என்ன வயசு போன மிக்கி. அப்ப மிக்கி மாமாக்கு பிறகு நீங்க வளர்ந்து விட்டு ஊசி போடுங்க. என்ன காசு கேட்பீங்களா? ஓமா காசு கேட்காம செய்ய மாட்டீங்களோ ஃப்ரீயா? நாங்கள் பாவம் தானே. ஆ சரியா. என்னன்னா நம்ம இத்தாலிக்கு வரணும் ஊசி போடுறதுக்கு. இத்தாலிக்கு வரணும், இங்க நிக்க மாட்டீங்க.
நான் போடும்.
இதுக்கு இத்தாலிக்கு போய் ஊசி போடுறதுக்கு இங்கே ஊசி போடலாம். சரி பரவாயில்லையா? ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்ப ஆடுவோம். மிக்கி இருக்கா? கொஞ்சம் ஆடுவோம், கொஞ்சம் ஆடுவோம். டேய் தம்பி, ஒரு நல்ல மாடம் போடா. மிக்கி ஆடுங்க.
ஃபேஸ்புக்கில்.
நல்லா.